நினைவு பரிசு வழங்கியமைக்கு நன்றி. தற்போது மாண்புமிகு நீதியரசர் அவர்களின் சிறப்புரை.
எல்லா வீரமிக்க சொற்பொழிவுகளும் பேசி முடித்த பிறகு இவர் என்ன பேச போறாரு, அதுவும் கடைசியாக வந்திருக்காரு, இவர் எப்போ முடிப்பாருன்னு காத்துக்கிட்டு இருக்க உங்கள் முகத்தில் இருக்கிற சிரிப்பே எனக்கு காட்சி கொடுக்குது. காலத்தின் நேரம் கருதி அவையில் பேச வேண்டியவங்கெல்லாம் எல்லா விஷயங்களும் பேசி முடிச்சிட்டாங்க. மரம் நடுறதோட சிறப்பு, ஏரியை தூர் வாடுறதோட சிறப்பு, இந்த கண்மாயில் இருந்திருக்கக்கூடிய இந்த கருவேல மரங்களெல்லாம் எப்படியெல்லாம் அகற்றணும் அப்படிங்கிற விஷயங்களையும் பேசி மாவட்ட ஆட்சியரை வச்சுக்கிட்டு இவ்வளவு நீதிபதிகளும் கோரிக்கைகள் வச்ச பிறகு நீதிபதிகளுடைய இந்த ஓரல் ஆர்டரை கண்டிப்பாக நம்மளுடைய கலெக்டர் கேட்டுருவாங்கங்கிற நம்பிக்கை உங்களை மாதிரி எங்களுக்கும் இருக்கு.
இந்த தூர்வாரும் பணிக்கு சில ஃபண்ட்ஸும் ஒரு பொக்லைன் கொடுக்குறாங்க. அது கொண்டு அறிவிப்பார்.
எப்பொழுதும் போல எவ்வளவு கோரிக்கைகள் வந்தாலும் அந்த கோரிக்கைகளை புன்முறுவலோட செயல்படுத்துறதுக்கு தீவிரமாக இருக்கிற நம்மளோட மாவட்ட ஆட்சியர் இதையும் புன்முறுவலோட செஞ்சிருவீங்க அப்படின்னு நீதியர்கள் சார்பாகவும் உங்கள் சார்பாகவும் நான் இந்த வேண்டுகோளை வச்சிடுறேன்.
ஆமாம், இவர்.
ஒரு மாவட்டத்துடைய சட்டம் ஒழுங்கு எவ்வளவு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா அந்த மாவட்டத்துடைய கண்காணிப்பாளர் கையில் தான் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல மாவட்டத்தில் சட்டம் ஒழுங்க கூடுமான வரைக்கும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் எந்த விதமான சண்டை சச்சரவுகளும் பெரு விபத்துகளும் பெரு சட்டம் ஒழுங்கு பாதிப்பு இல்லாமல் பெரிய குற்ற நிகழ்வுகள்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நம்மளுடைய மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அபிஷேக் குப்தா அவர்களுக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியுடைய உண்மையான கதாநாயகர்கள் நாங்கள் எந்த நீதிபதிகளுமே கிடையாது. இந்த உண்மையான கதாநாயகர்கள் இந்த விவசாயிகள் தான், இந்த கைஃபாவுடைய தன்னார்வலர்கள் தான். ஒரு அரசாங்கம் தன்னார்வலர்களோடு சேர்ந்து ஒரு விஷயத்தை செய்ய முடியும், சாதிக்க முடியும் அப்படின்னா இந்த நிகழ்ச்சியே ஒரு எடுத்துக்காட்டு. 3 நாளைக்கு முன்னாடி தான் இந்த மாவட்டத்தோட தலைமை பதவி பொறுப்பை எடுத்துக்கிட்டார் நம்மளோட மாவட்ட நீதிபதி பூர்ண ஜெயானந்த் அவர்கள். 3 நாளைக்கு முன்னாடி அவர் இந்த மாவட்டத்தை பற்றி கண்ணு முழிச்சு கண்ணு திறக்கிறதுக்குள்ள ஏற்கனவே இங்கே இருந்திருந்தா கூட இந்த ஏரியில இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்த போகுது அப்படின்னு மாண்புமிகு அண்ணன் நீதியரசர் சுரேஷ்குமார் அவர்களுடைய அன்பு கட்டளையை இரவும் பகலும் சிரம் தாழ்த்தி அவர் வந்து தஞ்சாவூருக்கும் புதுக்கோட்டைக்கும் டவுன் பஸ்ஸில் போயிட்டு வர ஒரு மாதிரி மின்னல் வேகத்தில் காலையும் மாலையும் போயிட்டு வந்து இப்படி ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கார். இப்படி ஒரு நிகழ்ச்சியை சாத்தியப்படுத்திட்ட மாவட்ட நிர்வாகத்திற்கு என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். என்ன காரணம்னா, நேற்று பேஞ்ச மழையில் இன்னைக்கு முளைச்ச காளான்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க நம்ம ஊரில், ஒரு சாதாரண வார்த்தை. ஆனால் நேற்று பேஞ்ச மழைக்கு நாங்கள் நினச்சோம் இன்னைக்கு இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குமாங்கிறதே ஒரு பெரிய கேள்விக்குறியாக இருந்தது. எவ்வளவு இயற்கையோட மழை பொழிவு இருந்தாலும் இடர்பாடுகள் இருந்தாலும் மாவட்ட நிர்வாகம் எந்த சவால்களையும் சந்திக்கும், அதை சரி செய்யும். நிகழ்ச்சி எந்த விதமான தங்கு தடையும் இல்லாமல் இந்த நிகழ்ச்சி நடத்தி காமிச்சிருக்கிற இந்த மாவட்டத்துக்கும் மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் பிடபிள்யூ டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டுக்கும் ஏனையவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சம் நிறைந்த வாழ்த்துக்கள். இதுக்கு மேலே நான் எதுவும் பேசுறதுக்கு, புதுசாக பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அதனால உங்கள் எல்லாருக்கும் வாழ்த்து சொல்கிறேன். இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு எல்லாரும் சொல்லிட்டாங்க, அதனால் நான் சொல்கிறேன், எனக்கு மனசு ரீதியாக எனக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொன்ன உங்கள் ஒவ்வொருத்தருக்கும் என் நெஞ்ச நிறைந்த நன்றியும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
தங்களது சிறப்புரைக்கு நன்றி ஐயா. அடுத்தபடியாக எஸ்ஆர் பொதுநல அறக்கட்டளையின் சார்பில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்படுகிறது.